பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்துவிடும். தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. நீ பக்தியுடையவனாய் இருந்தால் நீ தெய்வத்தின் அருகில் செல்லலாம். நீ தொண்டு செய்பவனாக இருந்தால் தெய்வம் உன் அருகில் வந்து சேரும். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படு, இதுவும் கடந்து போகும். எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கிறது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கின்றது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கின்றது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரிடம் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் கூடாது. எவரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, எவருக்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவும் கூடாது. தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இதை இரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தாலும் கவலை கொள்ளாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தாலும் கவலை கொள்ளாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றியிருப்பவர்கள் அல்ல. உன்னை வெறுக்கும் இடத்தில் ஒதுங்கியிரு. உன்னை கோபமூட்டும் இடத்தில் அமைதியாக இரு. மகிழ்ச்சியடையும் போது நிதானத்துடன் இரு. கஷ்டப்படும் போது கலங்காமல் இரு. வறுமையில் வாடாமல் இரு. மனம் புண்படும் போது முகத்தில் புன்னகையுடன் இரு. ஏமாற்றத்தில் கவலைப்படாமல் இரு. இது நல் மனிதர்களின் தற்காப்பு ஆயுதங்களாகும்.